திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தான தன தத்த தன தத்த தன தான தான தன தத்த தன தத்த தன தான தான தன தத்த தன தத்த தன தந்ததான. சீத வாசனை மலர்க்குழல் பிலுக்கி முகமாய வேல்விழி புரட்டி நகை முத்தம் எழ தேமல் மார்பினில பொற்கிரி பல பலன தொங்கலாரம் சேருமோவியமெனச் சடமினுக்கி வெகு வாசை நேசமும் விளைத்து இடை உற்றவரி சேலை காலில் விழவிட்டு நடையிட்டு மயிலின் கலாப சாதியாமென வெருட்டி நடமிட்டு வலையான பேர் தமையிறக்க வகையிட்டு கொடி சாக நோய் பிணி கொடுத்திடற்படுத்துவர்கள் பங்கினூடே தாவி மூழ்கி மதி கெட்ட வலமுற்றவனை பாவமான பிறவிக் கடல் உழப்பவனை தாருலாவு பத பத்தியில் இருத்துவதும் எந்த நாளோ வாத ஊரனை மதித்தொரு குருக்களென ஞான பாதம் வெளியிட்டு நரியிற்குழுவை வாசியாமென நடத்து வகை உற்றரசன் அன்பு காண மாடையாடை தரப்பற்றி முன கைத்து வைகை யாரின் மீது நடமிட்டு மனடுத்து மகிழ் மாதுவாணி தருப்பிட்டு நுகர்பித்தனருள் கந்த வேளே வேதலோகர் புனிலத்தர் தவ சித்தரதி பாரசீல முனிவர்க்கு முறையிட்டலர வேலை ஏவிய உனக்குலமிரக்க நகை கொண்ட சீலா வேத மீன கமலக் கனர்மை பச்சை ரகுராமரீன மயில் ஒக்க மதுரை பதியின் மேவி வாழமரர் முத்தர் சிவபத்தர் பணி தம்பிரானே.